வருகை தந்துள்ள அனைத்து பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் முதற்க நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ரொம்ப ஒரு நல்ல நிகழ்ச்சி. கிட்டத்தட்ட பதினஞ்சு ஏக்கர் பதினாலு ஏக்கர் மதிய இடத்துல ஒரு பெரிய பூங்கா. இது வந்து இந்த துறை இந்த இடமே இந்த இடமே மாவட்ட ஆட்சியர் அருகில் இந்த கரும்பு ஆராய்ச்சி பண்ணை. இது பண்ணை. இது நான் இந்த துறையுடைய அமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு இந்த இடத்தை வேற ஒருக்காக ஒதுக்கீடு செய்யப்பட்டு கடைசியிலே அது முடியாத காரணத்தால் இது இப்போ பூங்காவாக மாற்றப்படுகிறது. இது மாவட்ட ஆட்சித்தலைவருடைய முயற்சி. அவர் ஏதாச்சும் செய்யணும் இங்கே செய்யணும் அவர் செய்ய வேண்டும் என்று அவர் ரொம்ப ஆர்வமாக ஒரு ஒரு திட்டத்தையும் மைனூட்டாக இருந்து நிதியை பெறுவதில் நிதியை ஆண்டு கொண்டிருந்தவர். அது கடந்த இவர் கலெக்டர் ஆவதற்கு முன்பு அவர் நிதித்துறையை பார்த்த காரணத்தால் எந்தெந்த இடத்தை எந்தெந்த நிதியை பெறலாம் என்று அடிப்படையிலே அவர் வந்து திட்டமிட்டு செயலாற்றுகின்றார்கள். இங்கே உள்ள மக்களுக்கு கூட இந்த உணர்வுகள் இல்லை. இது வேணும் அது வேணும் அது கேட்காது. எது செய்யக்கூடாதோ அதை தான் சொல்லுவாங்க, கேட்பாங்க. ஆக கேட்கக்கூடிய பத்திரிகைக்காரங்களும் இதுதான். ஆனால் இதை வந்து பூங்கா வேண்டும் என்று இந்த அவரை வந்து அவர் மாவட்ட ஆட்சியை வந்து பொறுப்பேற்ற பிறகு பீச்சு பீச்சு டெவலப் பண்ண வேண்டும். பீச்சையை வந்து கேட்பாரற்று கிடந்தது. இதுவரை பல கடந்த காலங்களே ஆட்சி அமைச்சராக பத்து ரெண்டு வருஷம் இருந்தவங்கெல்லாம் இந்த தொகுதியை சார்ந்தவர்கள் ஒன்றும் செய்யவில்லை. பத்து வருஷம் அப்போ அதிமுக அமைச்சர் தான் இப்போ இந்த தொகுதி அப்படியே இல்லையா நடராஜ் அப்படியே இருந்தா பத்திரிகைக்காரங்க அப்படிதான் சொல்லுங்களேன். பாண்டியன் சொல்லுங்க, சொல்ல மாட்டீங்களா? இன்னும் சொல்ல போனால் தொழில்துறை அமைச்சராக இருந்தார். அவர் நினைச்சா நான் சிஎஸ்ஆர் பண்ணிட்டு நிறையா வாங்கிட்டு போகலாம். இந்த பக்கத்து இப்போ எங்கெங்கே இண்டஸ்ட்ரி இண்டஸ்ட்ரி இண்டஸ்ட்ரியில் சிஎஸ்ஆர் ஃபண்டு தமிழ்நாடு பூரா இண்டஸ்ட்ரி கிட்டத்தட்ட அவ்வளோ தொழில் நிறுவனங்கள் இருக்கிறது. அந்த சிஎஸ்ஆர் ஃபண்டை வந்து அவங்க அந்தந்த தொகுதி வளர்ச்சிக்கு செஞ்சுருக்கலாம். நாங்கள் வந்து இப்போ இப்போ தோட்டக்கலைத்துறை சார்பாக செய்ய வேண்டும் என்று இங்கே நானும் சொன்ன இந்த துறையை வந்து வேளாண் துறை அமைச்சராக இருக்கோம். பாண்டியன் ஐ பாண்டிய ஐஏஎஸ் அவருக்கு தான் சொன்னேன். இது வந்து எப்போதான் சொல்லி அவர் பணம் தர இப்போ கலைஞர் பூங்கா வந்து சென்னையில் நாங்கள் வச்ச பிறகு அதே போல் ஒரு சின்னதாக அந்த அளவுக்கு விளையாடுவோம், அளவுக்கு சும்மா சைஸாக செய்யலாம் என்று சொல்லி அவர் பணத்தை துறை இயக்குனர் பாண்டியன் அவர்கள் கேட்ட பிறகு அதுக்கு தகுந்தப்ப அங்கே நம்முடைய மாவட்ட ஆட்சியர் அவர்கள் அதை அவர் புள்ளி போனால் கோடே போட்டு முடிச்சு ரோடே போட்டார். ரோடு போடுவதற்கு இந்த பூங்கா வர்றதுக்கு அதுக்கு திட்டம் அதெல்லாம் செஞ்சிடலாம்னு சொல்லி இப்போ மண்ணு கூட இப்போ இது இந்த மண்ணை துக்கிறத விட இப்போ நெய்வேலி இந்த என்எல்சி நிறுவனத்தின் மூலமாக இந்த மண்ணை கிட்டத்தட்ட இதை வந்து த துக்க வேண்டுமானால் கிட்டத்தட்ட பதினஞ்சு ஏக்கர் அப்படியே துக்கும் போது அதையும் அந்த சைடும் துத்துட்டா வேறு எதுக்கு யூஸ் ஆகும். இருபது கிரவுண்ட் இருபது ஏக்கர் இந்த இடம் இந்த இடம் இந்த அளவுக்கு ஹைட் போய்டும். ஏன்னா இது வந்து பள்ளம் மழை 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 பெய்தால் தண்ணி வெள்ளம் வந்தால் இங்கே சுற்றி தண்ணி பெய்யக்கூடிய பகுதியாக இருக்கின்ற காலத்தால் ஆக இதை விரிவாக்கம் செய்ய வேண்டும். இந்த மண்ணை போட்டதை விட வேறு ஒன்று ஒன்றா பார்த்து அது என்எல்சி சிஎஸ்ஆர் என்எல்சி மூலமாக நிறுவனத்தை அணுகி அது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை கோடி அளவுக்கு அவர்களே அடித்திருக்கின்ற அளவுக்கு முயற்சி எடுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு பாராட்டக்கூடியது. நம்ம ஊருக்காரங்க செய்யறதை விட வெளியூர்காரங்க வந்து செய்கிறாங்க. அதான் அதுதான் இங்கே நம்ம ஊர் சொன்னால் கட்ட இந்த கட்டம் கட்டா இது மொட்டை தான் பேசுவாங்க. அது தமிழ், அது அது கலோக்கியல் மொழி. ஒரு கருத்து ஒரு செஞ்சால் ஒரு வீடு கட்ட, உதாரணத்துக்கு ஒரு வீடு கட்டவனா தெம்பு இருக்காது அவனுக்கு. ஆனால் வீடு கட்ட வீடு அவன் கஷ்டப்பட்டு கடன் கட்டி கடன் வாங்கி வீடு கட்டுவான். வரவன் குடி போகிறதுக்கு அழைப்பு கொடுத்தா வருவான். இந்த வந்து வாஸ்து இப்படி சரியில்லையே, இந்த அருகை இந்த மரத்தில் போட்டுக்கலாமே, இந்த ஜன்னலை இப்படி இங்கே வச்சிருக்கலாமே, இது ஒரு இதுதான் பழக்கம் நம்முடைய மக்கள், நம்முடைய பட்டம், நம்முடைய ப எல்லாம் சொல்லுவாங்க. இதோட பேப்பரில் டிவியில் போடுவாங்க, போட்ட பார்த்துட்டே இருக்காங்க. ஆக இதெல்லாம் வந்து சொல்லுவாங்க. ஆக நல்லது செய்ய, ஆக எப்படியோ வந்து செய்ய எப்படியோ அவன் வீடு கட்டி கஷ்டப்பட்டு வீடு கட்டி குடி போவான். இவன் போவது இவன் வீடு குடிசை வீடு ஒழுகிட்டு போவான். ஆனால் இவன் சொல்லுவான் அவங்க இப்படி பண்ணலாம இப்படி பண்ணலாம அப்படி பண்ணலாமன்னு ஒரு ஐடியா கொடுத்து நம்மளை போட்டு போய் வீடு குடி போனோம். ஏன்டா குழம்பி போய் அவனும் பாசு சரியில்லை, அருகா இப்படி வச்சுட்டாங்களே அப்படி சொல்லி நம்மளையும் கலகம் மூட்டி அவனும் கஷ்டப்பட்டு மன உளைச்சல் தான் உள்ளே போகணும். அதுபோல் இப்போ இது நல்லது யாரா செய்கின்றார்களோ அதை பாராட்ட வேண்டும், வாழ்த்த வேண்டும். அதே போல் இந்த இப்போ லைட்டு லைட்டு கடலூர் மாநகரத்தில் லைட்டு ஒரு இப்போ இங்கே எங்கே பார்த்தாலும் லைட்டு போட்டோம், வடலூரில் போட்டார், இங்கே போடல ஒரு கருத்தும் பத்திரிகையாளர்கள் முசு முசுன்னு பேசிகிட்டு இருக்காங்க. ஆக இங்கேயும் போட வேண்டும் என்று கிட்டத்தட்ட ஆறு மாத காலமாக முயற்சி எடுத்து இப்போ கொஞ்சம் ஒரு பார்ட்டு முடிச்சிருக்கோம். இன்னும் சுவிட்சை பார்ட்டு ரெண்டும் முடியும் போது கடலூர் கொஞ்சம் பார்த்து ஒரு வெளி தோற்றத்துக்கு நல்லாக இருக்கும். ஆக இந்த ஆட்சி வந்த பிறகு சாலைகள் மட்டும் கிட்டத்தட்ட அன்னைக்கு கிட்டத்தட்ட இந்த மாவட்டம் இந்த இந்த நகரத்தில் அறுபது கிலோமீட்டர் சாலை, எவ்வளோ சாலை இருக்குது? அறுபத்தி மொத்தம் நூற்றி அறுபது சின்ன சின்ன சாலைலாம் சேர்த்தா கிட்டத்தட்ட நூற்றி அறுபது கிட்ட கிலோமீட்டர் சாலைகள் இந்த தெரு இந்த நகராட்சியில் இருக்குது. அதெல்லாம் இப்போது புனரமைக்கப்பட்டு அதெல்லாம் செய்து ஆக நாங்களும் ஒரு பொருளுக்கு அட்மாஸ்பியரை மாற்றணும். இதெல்லாம் கடலூரை விரிவாக வேற பண்ணுறதுக்கு வழி கிடையாது. ஒன்று கிழக்க போனால் கடலூர், வடக்க வந்தால் ஆறு தென்பெண்ணை ஆறு பக்கத்தில் பாண்டி, பாண்டியை தாண்ட முடியாது. இந்தாண்ட போனால் மேற்க தெற்க போனால் என்ன இருக்கு? சிப்காட்டு. இப்போ மூணு ஆறா நாலு ஆறு, இந்த அடி அஞ்சு ஆறு அடி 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 அஞ்சு ஆறுடைய வடிகால் அஞ்சு ஆறா இங்கே இங்கே வந்து ரெண்டு ஆறு நீளம், தென்பெண்ணை ஆறு, கெடிலம் ஆறு, பரவனாறு. இங்கே மூணு ஆறு இடையில கடலூர் மாட்டிக்குது. ஆக எங்கே எந்த பக்கம் போகணுங்கிறத நீங்கள் முடிவு பண்ணுவீங்கப்பா. நான் சொன்னால் அதுக்கு ஒருத்தன் அதுக்கு ஒருத்தன் பேசுவான். ஆக கடலூர் விரிவாக்க வேண்டும், எப்படியும் விரிவாக்க செய்ய வேண்டும். இவ்வளவு கட்டிடங்கள், இவ்வளவு அலுவலகங்கள் இருக்கின்ற இடத்தை ஒரு அட்மாஸ்பியர் ஒரு லுக்கு ஆகணும். அதுக்கு ஒரு லேண்ட்மார்க்காக இந்த ம இந்த பூங்காவை இங்கே இப்போது நியமனம் செய்கின்றோம். நியமித்து இப்போ இங்கே கட்டு இங்கே பூங்காவை செய்து கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட இப்போ ஒதுக்கீடு செய்யப்பட்டது ஆறரை கோடி. இன்னும் டெவலப்மெண்ட் ஆக்கிட்டு இப்போ பாண்டியன் தான் தரணும், பணம் பணம் தரணும். ஆக பாண்டியன் பணம் கிட்டத்தட்ட இப்போ கலைஞர் மினி பூங்கா மாரி இது கலைஞர் மினி பூங்காவில் இதோட கலைஞர் மினி பூங்காவாக பெயர் மாற்றம் செய்து ப கலைஞர் மினி செய்ய வேண்டும். ஆக இந்த ப இந்த பகுதி மக்கள் இங்கே ஓய்வெடுப்பதற்கு வாய்ப்பாக இதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். சுற்றுச்சூழலும் அழகாக இருக்க வேண்டும். ஆக இது வந்து கொஞ்சம் சில கட்டுப்பாடுகள் உண்டு. இந்த கட்டுப்பாடுகள் வச்சு இந்த பூங்காவை அங்கே ஆப்ரேட் செய்ய முடியும். அதனால் இந்த பூங்காவை மக்கள் பயன்படுத்தி கொண்டு இந்த இந்த பக்கம் கடல் காற்று, அங்கே போனால் உப்பு வரும், அங்கே உப்பு பிசு பிசுங்கும். இது வந்து நல்ல காற்றாக இந்த மரங்கள் அடைந்து மரங்கள் சிறுவர் விளையாட்டுகின்ற ஒரு வாய்ப்பாக இந்த நல்லா இருக்குது, பயன்படுத்தி கொள்வது. பக்கத்திலே ஒரு அறிவுசார் லைப்ரரி இப்போ இந்த பக்கத்தில் இந்த கார்னரில் கிட்டத்தட்ட எண்பது கோடி மதிப்பீட்டில் நான்கு தளங்கள் கொண்ட கட்டிடம் லைப்ரரி. அது அறிவுசார் இங்கே இங்கே மக்கள் இந்த பகுதி இளைஞர்கள் பெரிய இங்கே அதிகமாக படிக்கின்ற மாணவர்கள் இளைஞர்கள் பயன்பெறுகின்ற அந்த பூங்காவும் இங்கே அதுவும் அடிக்க வெகு விரைவில் அடிக்கல் நாட்டப்பட இருக்கிற அந்த செய்தியும். ஆக ஒன்று படிப்படியாக இந்த பகுதியை மாற்ற வேண்டும், இன்னும் இப்போ இங்கே செய்ய வேண்டும். அடுத்ததாக இன்னும் தொழில் தொழில் பக்கத்திலே கடலூர் பக்கத்திலே கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் மகளிர் பயன்பெறுகின்ற வேலைவாய்ப்பு பெறுகின்ற ஒரு தோல் இங்கே தோல் அல்லாத ஷூ தயாரிக்கின்ற தொழிற்சாலை வெகு விரைவிலே அவர் இருக்கின்றது. ஆக இந்த பகுதி, அதாவது கொடுக்கம்பாளையம் பகுதியில் இது முதல்வர்கள் அனௌன்ஸ் பண்ணிருக்கிறார்கள். அது வெகு விரைவில் அந்த பத்தாயிரம் மகளிர் பயன்பெறுகின்ற வேலை வாய்ப்பு பெறுகின்ற குறைந்த சம்பளம் பதினெட்டாயிரத்திலிருந்து அதிகமாக பணம் சம்பளம் பெறுகின்ற ஒரு தொழிற்சாலை அதிக அளவு இந்த சுற்று சுற்றுப்புறத்தில் உள்ள பெண்களெல்லாம் அந்த வேலை வாய்ப்பு பெறுகின்ற ஒரு வாய்ப்பு உருவாக்கப்பட இருக்கிறது. அதுவும் வெகு விரைவில் அடிக்கல் நாட்டப்பட இருக்கிறது என்ற செய்தியும் நான் இங்கே தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆக கடல் ஒரு ஒன்று ஒன்றாக ஒன்று ரூபாயாக தான் செய்ய வேண்டும், செய்யக்கூடிய ஒரு நிலையில் இருக்கின்ற போது இந்த அட்மாஸ்பியரையும் மாற்ற வேண்டும். அதுக்கு இப்போ இந்த பூங்கா நல்ல அடி வடிவமைப்பு வடிவமைக்கப்படும், இது செயலாற்றப்பட இருக்கிற இந்த செய்தி இங்கே இருக்கிறது. அதுக்கு அடிக்கல் நாட்டுகின்ற விழா மூலமாக உங்களை சந்திப்பதற்கு நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த துறை சார்ந்த இந்த தோட்டக்கலைத்துறை சார்ந்த அனைத்து அலுவலர்களுக்கும் எனது பாராட்டையும் வாழ்த்தையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.